இராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் மஞ்சூர் கிராமத்தில் இன்று வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் மூலம் மானிய திட்டத்தில் செயல்பட்டு வரும் சிறுதானிய முதன்மை பதப்படுத்தும் மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மஞ்சூர் கிராமத்தில் வேளாண் தொழில் முனைவோர் குமார் அவர்களால் ரூபாய் 23.95 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட ஒன்பது வகையான இயந்திரங்கள் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். இவற்றில் சிறுதானிய சுத்தம் செய்யும் இயந்திரம், கல் மற்றும் தூசி நீக்கும் இயந்திரம், தோல் நீக்கும் இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், தானியத்தை நிறம் பார்த்து பிரிக்கும் இயந்திரம், தானியம் மெருகூட்டும் இயந்திரம், சிப்பமிடும் இயந்திரம், எடையிடும் இயந்திரம், முத்திரையிடும் இயந்திரம் ஆகியன நிறுவப்பட்டுள்ளது. வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கீழ் தமிழ்நாடு சிறுதானிய இயக்க திட்டத்தின் கீழ் சிறுதானிய முதன்மை பதப்படுத்தும் இயந்திரங்களை நிறுவிட 75% மானியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தை விவசாயிகள் பயன்படுத்தி தேவையான பகுதிகளில் சிறுதானிய பதப்படுத்தும் மையங்களை அமைத்து பயன்பெற்றிட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தெரிவித்தார். இந்த ஆய்வில் வேளாண்மை துறை இணை இயக்குநர் பாஸ்கரமணியன், வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை செயலர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் விவசாயம் வாசுகி, வேளாண் அறிவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் விவசாய உறுப்பினர் ஜாகிர் உசேன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கோயம்புத்தூர்லேருந்து இல்லை.
தேனியிலேருந்து கிடைக்குது. நம்ம அந்த சீசனுக்கு வந்து நம்ம ஏரியாவில் கேழ்வரகு, சோளம் வந்து சீசனுக்கு தான் வரும். எல்லா டைமும் வந்து தேனி பக்கம், நம்ம விருதுநகர் பக்கம் நிறையா கிடைக்கும்.
சோளம் பெருசு.
சோளம் விருதுநகர் பக்கம் நிறையா கிடைக்கும்.
நீங்கள் போய் வாங்குவீங்க?
ஆமாம், போய் வாங்க.
இந்த மெட்டீரியல், இந்த மிஷின் என்ன, இந்த மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணலாம்? கேப்பிங் தானே இது?
Pre cleaner sir.
Stoner.
இது டீ ஸ்டோன். அது வந்து
D100.
இது வந்து.